ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இந்த வீடியோ ஒரு பொதுவான விஷயத்தை பத்தி. ஆர்ஜே பாலாஜி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசியிருப்பாரு, நாம உதவி பண்றது நாலு பேருக்கு தெரியணும், அப்படி தெரிஞ்சாதான் அவங்களும் வந்து மக்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி அஜித் சாரை பத்தி எல்லாரும் வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, வலது கை கொடுக்கறது இடது கைக்கோ, இடது கை கொடுக்கறது வலது கைக்கோ தெரியக்கூடாது. அந்த மாதிரிதான் வந்து அஜித் சார் வந்து உதவி மனப்பான்மை உடையவர். ஆனா வந்து அவர் உதவி பண்றதை வந்து வெளியில காட்டிக்கிற மாட்டாரு, யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது நம்ம உதவி பண்றது வந்து வெளியில தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து இந்த கேபிஒய் பாலா, நடிகர் பாலா வந்து சென்னை வெள்ளத்திற்கு அப்போ வந்து நிறைய உதவிகள் பண்றாரு. அதுக்கு முன்னாடியில இருந்து அவர் வந்து நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நியூஸ்ல நிறைய பார்க்கலாம், அந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி வந்து எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஒருத்தவங்க கொடுக்கறது வந்து வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைச்சு உதவி பண்றவங்க ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து நம்ம கொடுக்கறத பார்த்தாச்சும் நாலு பேர் உதவி பண்ணட்டுமே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வந்து வெள்ளம் வந்திருந்த போது வளர்ந்துகிட்டு வரக்கூடிய நடிகர்கள் கார்த்தி, ஆர்யா, நிறைய நடிகர்கள் வந்து உதவி பண்ணாங்க. வெளியில வந்து பேசினாங்க, அந்த மக்களுக்கு உதவணும், உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் சேனல்ல நிறைய இடங்கள்ல வந்து மக்கள் பேசினாங்க. நீங்க உதவி பண்ணுங்க, அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசினாங்க. இறங்கி உதவியும் பண்ணாங்க. சென்னையில வந்து வருஷங்கள் ஆக ஆக வந்து மக்கள் தொகை கூடிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் தொகை தான் கூடுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ரெண்டு விதமான மக்கள் வந்து அங்க மக்கள் தொகை கூடுறதுக்கு காரணம். ஒண்ணு வந்து சம்பாரிச்சுட்டு, அதாவது அதிகப்படியான சொத்து சேர்த்துட்டு அந்த சொத்தை வந்து அதிகப்படியான காசு பணங்கள் சேர்த்துட்டு அதை வந்து பயன்படுத்துறதுக்காகவும் ஒரு சொகுசு வாழ்க்கைக்காகவும் அதை பெருக்கிக்கிறதுக்காகவும் பெருக்கிக்கிறதுக்காகன்னு சொல்லலாம். அந்த யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பதிவு போடுறாங்களே என்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு லெவலுக்கு மேல போகணும்னா சென்னையில போகணும், சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவலுக்கு மேல போறதுக்காக சென்னையில போயிட்டு அவங்களுடைய சேர்ந்த வியூவர்ஸை, சேர்ந்த காசை வந்து இன்னும் பெருக்கணும், இன்னும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில போய் தன்னைக்கிட்ட இருக்கிற பணத்தை பெருக்கிக்கிறதுக்காகவும் அதை பயன்படுத்திக்கிறதுக்காகவும் வசதியா யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக வந்து சென்னையில போய் செட்டில் ஆகுற மக்கள் ஒரு பக்கம். வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கிராமங்கள்ல இருந்து டவுனுக்கும், டவுன்ல இருக்கிறவங்க கிராமத்துல இருக்கிறவங்க சென்னைக்கும் போறது வந்து ஒரு பழக்கமா இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து வேலை தேடி சென்னைக்கு போறவங்க அவங்களுக்கு அங்க போயிட்டு ஒரு நிரந்தரமான ஒரு வீடு கூட இருக்காது. அவங்களுக்கு வார சம்பளத்தை வச்சு வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியாது. பிளாட்ஃபார்ம்ல தங்கி இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன ஒரு இடங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடங்கள்ல நண்பர்களோட வந்து சேர்ந்து தங்கி இருக்கலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளப்பெருக்கு வந்த போது வந்து நான் சென்னையில தான் இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆனா வந்து அது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்துச்சு. தண்ணிக்கு தண்ணி இருந்துச்சு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்துச்சு. நிறைய பேர் அந்த பகுதியில இருக்கிற மக்களே வந்து உதவி பண்ணாங்க. அது வந்து ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து வேலைக்கு போய் பத்தாயிரம் பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் அந்த காசும் பத்தாம அங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மக்கள் ஒரு பக்கம். இந்த மாதிரி வந்து சென்னையில வந்து ரெண்டு விதமான மக்கள் வந்து சென்னைக்கு போறாங்க. சென்னையில வந்து மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்கு, சென்னையில பில்டிங்கும் கூடிக்கிட்டே இருக்கு, அனைத்துமே வந்து சென்னையில கூடிக்கிட்டே இருக்கு. அவ்வளவு மக்களுக்கும் வந்து போதுமான வசதிகளை வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அதை விட மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்கு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வெள்ளப்பம் வந்து எல்லா நடிகர்களும் வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் வந்து பேசினாங்க. ஆனா வளர்ந்த நடிகர்கள் வந்து பேசினாங்களா என்னன்னு கேட்டா வந்து கிடையாது, சரிங்களா? ரஜினி, கமல் இவங்கெல்லாம் வந்து இப்ப கமல் பேசுறாரு, அவரு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு பொறுப்புல இருக்காரு, அதனால பேசுறாரு. ஆனா அப்ப வந்து அவங்க வெளியில வந்து பேசினாங்களா, மக்களுக்கு வந்து உதவி பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அப்ப வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் கார்த்தி, ஆர்யா இவங்கள மாதிரி நடிகர்கள் வந்து பேசினாங்க. இது எதனால அப்படின்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இப் இப்போ வந்து விஜய் வந்து ஏன் வெள்ளத்தை இதெல்லாம் இப்படி எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இறங்கி ஏன் வந்து உதவி பண்ணல? ஒருத்தர் கூட வந்து ஒரு சேனல்ல பேசியிருக்காரு. அதாவது அஜித் வந்து அவருடைய வீட்டு கதவை திறந்து விட்டாரு, நூறு மக்களை உள்ள அவர் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு ச வெள்ளத்தப்ப இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து பாத்துக்கிட்டாரு. ஏன் வந்து விஜய் வந்து வெளியில வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய பேசப்படுது. ஏன்னா வளர்ந்த நடிகர்கள் வந்து ஏன் வெளியில வந்து உதவி பண்ண மாட்டாங்க? அதுக்கு அவங்களுடைய என்ன அவங்கள தடுக்குது அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாம் எதுவுமே தடுக்கல, அவங்களும் எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா வந்து பொதுமக்களாகிய ரசிகர்களாகிய நாம வந்து அதுக்கு வந்து வழி விடுறது இல்லை. அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையா நிக்கிறதே நாம தான். நடிகர்களை வந்து நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து இதற்கு பெரிய மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம நடிகர்களை வந்து எந்த இடத்துல வச்சிருக்கோம், எப்படி பாக்குறோம் அப்படிங்கிறது தான். அதைத்தான் நான் இந்த வீடியோல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிற போறேன். அடுத்து ஒரு ரெண்டு வீடியோ போட போறேன். அதில் வந்து இதை பத்தி ஃபுல்லா என்னுடைய கருத்தை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா?